பூமாரி, எதுக்குடி இந்த இடத்த இவ்வளோ அலங்காரம் பண்ணியிருக்காங்க?
ஆ, ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதடி.
பூமாரி சொல்லுடி, எல்லா இடத்துலையும் கல்யாணத்துக்காக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இங்கே தூங்க தானே போகிறோம், இங்கே எதுக்கு கல்யாணத்துக்கு அலங்காரம் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க?
ஆ சரிடி சரி, நான் போயிட்டு வரேன். உங்க கார்த்திகத்தான் வருவாரு, அவர்கிட்ட கேளு.
பூமாரி பூமாரி நில்லுடி.
ஆளை விடுடி சாமி.
ஓடிட்டா. ஏங்க, இந்த கல்யாணம் நடக்கணும்னு நம்ம எத்தனை நாள் கனவு கண்டோம்.
ஆமா நாகவல்லி.
இன்னைக்கு பாருங்க, நமக்கு கல்யாணம் ஆகி சாந்தி முகூர்த்தமே நடக்க போகுது.
ஆமா நாகவல்லி, இந்த நாளை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
என் மனசுக்கு ஏதோ அபசகுணம் நடக்க போகிற மாதிரியே தோணுது பூமாரி.
அம்மா, இப்ப என்னமா அபசகுணம் நடக்க போகுது? சக்கரை உற்சவமே கோலாகலமா நடந்து முடிஞ்சிருச்சு. நாகமணிக்கு அதீத சக்தி வந்து கிடைச்சிருக்கு. இனிமே இந்த நாக வம்சத்தை யாரால என்ன பண்ண முடியும்?
இல்லை பூமாரி, என் ஆள் மனசுல ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு தான் எனக்கு சரியா புரியல.
அம்மா, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லதா தான் நடக்கும்.
சரி பூமாரி, என்ன நடந்தாலும் குட்டியை ரொம்ப பத்திரமா பாத்துக்கோ.
என்ன எதுக்கு அவ பாத்துக்கணும்? என்ன நானே பாத்துக்குவேன்.
<laughs> அவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டீங்களா?
ஆமா, நான் பெரிய மனுஷி தான்.
பூமாரி, நீ நாகவல்லி கூடவே இருந்து இந்த நாகவம்சத்தை பாதுகாக்க நாகவல்லிக்கு துணையா இருக்கணும்.
சரிம்மா. ஷப்பா, என்ன ஒரு தலைவலி.
3 நாள் அங்கேயும் இங்கேயும் சுத்தி உடம்பெல்லாம் வலிக்குது.
அடியே மருமவளே, அடியே. ஆ, யாரா இது? அடியே, போய் ஒரு காப்பி போட்டு கொண்டாடி, ஒரே தலைவலியா இருக்கு. ஆ, காப்பி போட்டாதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இத்தனை நாளா எங்க போனீங்கன்னு சொல்லுங்க. அடியே, அதெல்லாம் உனக்கு எதுக்குடி? போய் முதல்ல காப்பி போட்டாடி. காப்பியும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது. ஏண்டி, உனக்கு ரொம்ப திமிரு ஏறி போயிடுச்சுடி. அப்பப்ப தலையில தட்டி உட்கார வச்சிருக்கணும்.
ஏய், இன்னாடி முக்கற திமிரோ? போய் காப்பி போட்டாடி. எங்க அம்மா காப்பி கேக்குறாங்க, நின்னு வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கா. போடி.
போறேன். திமிரு புடிச்சவ. நாகமணி மட்டும் என் கைக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு இவளுக்கு. முதல்ல இவளை போட்டு தள்ளணும்.
மோ, அவ என் பொண்டாட்டிமா.
அடப்போடா, நாகமணி மட்டும் வரட்டும், இந்த உலகத்திலேயே உள்ள பேரழகிய பார்த்து உனக்கு கட்டி வைக்கிறேன். எத்தே, இந்தாங்க தே காப்பி. அடியே கிறுக்கி, முன்னாடி காப்பியில சர்க்கரையே இல்ல. எத்தே, நான் நிறைய சர்க்கரை போட்ட முத்தே, காப்பியில சர்க்கரை கரைஞ்சு போயிட்டு இருக்கும்ல, அதான் உங்க கண்ணுக்கு தெரியல.
நாகவல்லி, சக்கர உற்சவம் நல்லபடியாக முடிஞ்சதுனால நானும் உங்கள் அப்பாவும் ஒரு புனித யாத்திரை போகலான்னு இருக்கோம். சரிங்கம்மா. நாங்கள் வர்றதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும் நாகவல்லி. அது வரைக்கும் நாகமணியை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோ. சக்கர உற்சவம் முடிஞ்சதால 48 நாளைக்கு நாகமணிக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணும். மறக்காம தினமும் செஞ்சுடு நாகவல்லி. ஆ சரிங்கம்மா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நல்லபடியாக போயிட்டு வாங்க.
ஆமாங்க அத்தை, நானும் நாகவல்லியும் சேர்ந்து நாகமணியை ரொம்ப பத்திரமா பாத்துக்குவோம்.
ஓம் நம சிவாய.
பூமாரி, நான் காட்டுக்கு போய் விளையாட போறேன். குட்டி, சாமி தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்க, அமைதியா சாமி கும்பிடு. நான் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்டேன், நான் விளையாட போறேன். குட்டி, நீ எங்கேயும் போக கூடாது, அம்மா பத்திரமா இருக்க சொல்லியிருக்காங்கல்ல. நான் பத்திரமா தான் இருப்பேன், போ. குட்டி இங்கேயே இரு குட்டி, நான் பூஜைலாம் முடிச்சிட்டு வரேன், அப்புறம் ரெண்டு பேரும் போவோம். போ, நான் போறேன். குட்டி, இவ வேற அடங்கவே மாட்டாளே, இவளை சமாளிக்கிறதே பெரும் பாடா இருக்கு. குட்டி, வர வர நீ சுத்தமா அடங்கவே மாட்டேங்கிற. நான் என்ன அடங்க மாட்டேங்கிறேன்? நீ தான் அடங்க மாட்டேங்கிற. குட்டி, எதிர்த்து எதிர்த்து பேசாத, இப்பதான் என் பேச்சையே கேக்குறது இல்ல. நீ எந்த என் பேச்ச கேட்க மாட்டேங்கிற? குட்டி சொன்ன கேளு குட்டி, வீட்டுக்கு வா, அம்மா தான் பார்த்து பத்திரமா இருக்க சொல்லியிருக்காங்கல்ல. நான் பத்திரமா தானே இருக்கேன், நம்ம இங்க தானே டெய்லி விளையாடுவோம், நான் அந்த பக்கமா போய் விளையாட போறேன். குட்டி சொன்ன கேளு குட்டி, அங்கெல்லாம் போக கூடாது. போடி, நான் அங்கதான் போவேன். சரியான திமிரு பிடிச்சவளா இருக்காளே, இந்த வயசுல இப்படி இருக்கா, இன்னும் வளர்ந்தா என்னெல்லாம் தொல்லை பண்ணுவாளோ. ஆஹா, இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு, நம்ம ஜாலியா இங்கேயே விளையாடலாம். ஐயோ கீரி புள்ள, எம்மாடி, பூமாரி, பூமாரி,
சரியான திமிரு பிடிச்சவளா இருக்காளே.
பூமாரி.
குட்டி, என்ன குட்டி, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு ஓடி வர, என்னாச்சு?
பூமாரி, அங்க அந்த ஆட்டு பக்கம் கீரி புள்ள, கீரி புள்ள இருக்கு.
அதுக்கு தான் இப்படி பயந்து ஓடி வரியா? என்னமோ பெரிய தைரியசாலி மாதிரி ஓடுன, இப்ப இந்த ஓட்டம் ஓடி வர.
பூமாரி, நம்ம நாகலோகத்துல கீரி புள்ளலாம் வந்திருக்குன்னு சொல்ற, நீ இப்படி சிரிக்க?
ஆமால, நம்ம நாகலோகத்தோட காட்டுல கீரி பிள்ளைங்கெல்லாம் இருக்காதே, அது வெளியில உள்ள காட்டுல தானே இருக்கும், இங்க எப்படி வந்துச்சு? அம்மா வேற ஏதோ அபசகுணம் நடக்க போகுதுன்னு சொன்னாங்களே.
பூமாரி, வாடி நம்ம போவோம், எனக்கு பயமா இருக்கு.
சரி வா குட்டி. ஓம் நம சிவாய. சிவபெருமானே, இந்த நாகலோகத்துக்கு எந்த கெட்டதும் நடக்கக்கூடாது. ஹரஹர மகாதேவா. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஏன் என்னால யார்கிட்டயும் பேச முடியல? என்னோட சக்திக்கு என்ன ஆச்சு? ஏன் என் சக்தி எதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது? என்னால யாரையும் பார்க்கவும் முடியல, பேசவும் முடியலையே. இந்த நாகவல்லி வேற நாகமணிக்கு அபிஷேக பூஜையே செய்யாம இருக்கா. என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியலையே. அபிஷேக பூஜை வேற சரியா பண்ணலனா நாகலோகத்துக்கு தோஷம் வந்துடும். பூமாரியும் வேற காணோம், எங்கதான் போயிருக்கான்னு தெரியலையே. இப்போ எப்படி நான் நாகவல்லி கிட்ட சொல்றது? என்னால யார்கிட்டயும் பேசவும் முடியல, பார்க்கவும் முடியலையே.
ஈஸ்வரா, ஏதோ கெட்டது நடக்க போகிற மாதிரி எனக்கு தோணுது. நீ தான் காப்பாற்றணும் ஈஸ்வரா. நாகமணிக்கு பூஜை நடக்காம நாகலோகத்துக்கு தோஷம் வந்துடக்கூடாது. வாங்கங்க, உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன் நாகவல்லி, என்ன விஷயம்?
எல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் தாங்க. முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசையாக காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ, அப்படி என்ன நாகவல்லி விஷயம்?
இந்த நாகவம்சத்தோட வாரிசு என் வயிற்றுல வளருதுங்க.
நாகவல்லி, என்ன நாகவல்லி சொல்ற?
ஆமாங்க, நான் கர்ப்பமா இருக்கேன்.
நாகவல்லி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நாகவல்லி.
ஆமாங்க, அப்பாவும் அம்மாவும் இந்த விஷயத்தை கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க புனித யாத்திரையிலேருந்து வந்த உடனே இந்த நல்ல செய்தியை அவங்களுக்கு சொல்லணும். நாகமணி மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும், அப்புறம் அந்த நாகலோகத்தை அடியோட அழிக்கிறேன். நாகமணி மட்டும் என் கைக்கு கிடைச்சது, அப்புறம் இந்த உலகத்திலேயே இந்த மூலி அலங்காரி தான் கோடீஸ்வரி. இந்த உலகத்தையே ஆட்டி படைக்க போறேன்.
மா, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நாகலோகத்துக்கு போக காருக்கு பெட்ரோல் போடணும். பைசா இருந்தா கூடு.
ஏண்டா நான் எம்புட்டு சீரியஸா பேசின்னு இருக்கேன், நீ இப்படி மூக்க உடைக்கிற மாதிரி டயலாக் விடுற.
அம்மா, அதான் சக்கர உற்சவம் முடிஞ்சிருச்சுல. நாகலோகத்துக்கு போயிட்டு நாகமணி ஆட்டையை போட்டுட்டு வரணும். காருக்கு பெட்ரோல் போடணும்ல. குருஜி கொடுத்த ரக்க வேற நம்ம கிட்ட இருக்கு. அந்த கழுகு ரக்க இருக்க வரைக்கும் நம்மளால எந்த பம்பும் கிட்ட நெருங்க முடியாது.
ஆமாண்டா, அந்த ரக்கையை மட்டும் நம்ம பத்திரமா பாத்துக்கணும். அந்த ரக்கை இருக்க வரைக்கும் அங்க இருக்க எந்த பாம்பாலையும் நம்மள ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் என்னத்துக்குமா இங்கேயே இருந்துகிட்டு? வா, சீக்கிரம் போய் நாகமணி ஆட்டையை போட்டுக்கிட்டு வருவோம்.
அதுவும் சரிதான்டா, வா போவோம். நாகமணிக்கு மட்டும் அபிஷேக பூஜை நடக்கலன்னா நாகலோகத்துக்கே பெரிய தோஷம் வந்துடும். அப்புறம் யாராலையும் நாகலோகத்தை காப்பாற்ற முடியாம போயிடும். இந்த நாகவல்லி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. இவளை நம்பி பொறுப்பை கொடுத்ததுக்கு இந்த நாகவம்சமே தோஷத்துக்கு ஆளாக போகுது. <laughs> இனிமே இந்த நாகமணி இந்த மூலி அலங்காரிக்கு தான் சொந்தம். பூலோகத்தையே ஆட்டி படைக்க போறேன். <laughs> என்னங்க எழுந்துறீங்க? ஏங்க எழுந்துறீங்க? என்னங்க ஆச்சு உங்களுக்கு? அடியே, அவன் எந்திரிக்கலாம் மாட்டான்டி. ஏய், உன்னை சும்மா விட மாட்டான்டி.